வடிவேலு ஒரு படத்துல ஐயா என் கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பார். இப்ப வடிவேலுவோட அதே மனநிலையில தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. இப்ப இருக்கிற திமுக அரசு கடந்த 4 வருஷத்துல மட்டும் 4,56,000 கோடி ரூபாய் புதுசா கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா இவ்வளவு வாங்கி என்ன திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களோட நன்மைக்காக கொண்டு வந்தாலும் ஒண்ணுமே இல்லை, ஒரு புது ஸ்கீம் கிடையாது. இன்னைக்கு சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அனைத்து வகையிலும் விலைவாசி விண்ணை முட்டுகிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. டாஸ்மாக்ல 40,000 கோடி ரூபாய் அடிஷனலா வருமானம் வருது. இவ்வளவு வருமானம் வந்தும் சொத்து வரியெல்லாம் கிட்டத்தட்ட 150% உயர்வை சந்திச்சோம். ஏதாவது புதிய ஸ்கீம் இருக்கா? மக்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கானா? எதுவுமே இல்லை. பிறக்கிற குழந்தைக்கு 1 லட்சம் ரூபாய் கடன் சுமையோட தான் ஒரு தமிழ்நாட்டுல ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ இன்னைக்கு இருக்கிற மக்கள் யாரும் கடன் வேணும்னு கேட்கல. ஆனா திமுக அரசாங்கம் வாங்குற கடனுக்கு இன்னைக்கு வட்டி கட்டுகிற அவல நிலை இருக்கு. மக்கள்கிட்ட இருக்கிற ஒரே கேள்வி, தமிழ்நாட்டை யார் ஆள்றாங்க? உண்மையான அரசு இன்னைக்கு ஆளுதா? இன்னைக்கு தமிழ்நாட்டை ஒரு பொம்மை முதலமைச்சர் தான் ஆள்றாங்க. இந்த ஆட்சி தொலையணும்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரோட மனசுல இந்த கேள்வி இருக்கு. இந்த கேள்விதான் சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கியமான கேள்வியாக எதிரொலிக்க போகிறது. நம்பிக்கையோடு காத்திருப்போம்.